கன்னிராசி என்பவர்களே கன்னிராசி என்பவர்கள்லாம் என்ன சார் சொல்கிறது ஒரு ஜாக்பாட்டான நேரம் சந்தோஷமான நேரம் அப்படின்னு சொல்லலாம் தொழிலில் விருத்தி பண்ணக்கூடிய காலகட்டங்கள் பொசிஷன்ஸ் அதாவது நீங்கள் பெரிய பெரிய எல்லாம் வந்து போஸ்டிங் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அரசு வேலைகள் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தவர்களுக்கு இப்போ இத்தனை நாள் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி கிடைக்கல அப்படின்னா இனி வரக்கூடிய நாட்களில் ஸ்டெப் எடுத்தால் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருந்திங்கனா கொஞ்சம் எதிர்பார்த்த போஸ்டிங் கிடைக்கிறதுக்கான ஒரு காலகட்டம் அதே மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம் தொழில் நல்ல முன்னேற்றம் புதிய ஒரு தொழில் அதே மாதிரி ஒரு வருமானம் பெருகுவதற்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஒரு ஏதோ ஒரு வருமானம் பண்ணிட்டு இன்னொரு வருமானம் வந்து ஆட் ஆகி வருது அது அதிகமாக இல்லை கம்மியாகலாம் இல்லை ஒரு வருமானம் ஆட் ஆகி வருது அந்த மாதிரி இந்த ராசிக்காரர்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஒரு பக்கம் இருந்தாலும் உடல் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் கவனம் தேவை உடல் ரீதியான விஷயங்கள் அப்படின்னா மருத்துவ ரீதியான செலவுகள் ஒன்று ரெண்டு இருக்கத்தான் செய்யும் ஏற்கனவே இருந்த மருத்துவ ரீதியான விஷயங்கள் தேவையில்லாத உடல் சின்ன சின்னதா இருந்துட்டு செய்யும் அது எல்லாமே வரக்கூடிய நாட்களில் சரியாகிடும் நிறைய பேர் கஷ்டப்பட்டு தப்பிச்சு வந்திருப்பீங்க போன வருடங்கள்லாம் உயிர் தப்பிச்சது பெருசு அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் தப்பிச்சு வந்திருப்பீங்க சில நாட்கள் மருத்துவமனையில் கழிச்சிருப்பீங்க மூன்று நாட்கள் பக்கமா நீங்கள் கண்டிப்பா மருத்துவமனையில் இருந்திருப்பீங்க போன வருடத்துல அதில் ஒரு சிலருக்கு கழுத்துல இருந்து இடுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய பிரச்சனை ஆகிருக்கும் ஒரு சிலர் குழந்தை பேருனால ஹாஸ்பிட்டலில் இருந்திருப்பீங்க அது வந்து சுப செலவா முடிஞ்சிருக்கும் ஒரு சிலருக்கு மருத்துவ ரீதியான விஷயங்கள் மருத்துவ செலவுகள் அதிகமாக செலவாக இருந்திருக்கும் இந்த கன்னிராசி என்பர்கள் மற்றவர்களுக்காகவாது போய் ஒரு ரெண்டு நாள் இங்கே வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் போன வருடங்கள் நடந்திருக்கும் அது உண்மை போனால் மறக்கம் கமான்செல்ல பத்தி விடுங்க அப்படி நடந்திருந்துச்சு அப்படின்னா இனி வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு பொக்கிஷம் அப்படின்னு அர்த்தம் ஏன்னா கண்டத்தை தாண்டிட்டீங்க இதுக்கு மேலே வரக்கூடிய நாட்கள் எல்லாமே சந்தோஷமான மகிழ்ச்சியான நாட்களாக தான் வரப்போகுதுங்க தசாபத்தி படி உங்களுக்கு க்ளீயராக நடக்கும் நீ எந்த ஜோசியத்திலையாவது அதை சொன்னாங்க இதை சொன்னாங்க நடக்கலை அப்படின்னு நினைச்சீங்கன்னா கரெக்டான ஜோசியரை மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கண்ணீர் ராசியை பொறுத்த வரைக்கும் ஜோதிடத்தில் என்ன சொல்றாங்களோ அந்த கண்ணீராசிக்கு அப்படி நடக்கும் மற்ற யாருக்கு அப்படி இருந்தாலும் சரி அப்போனா நீங்கள் நினச்சது நீங்கள் நினச்ச விஷயங்கள் நடக்கலை அப்படின்னா ஜோதிடம் தப்பு இல்லை நீங்கள் பார்த்த ஜோசியர் தான் தப்பு அப்படின்னு அர்த்தம் இந்த கண்ணீராசி என்பர்கள் தற்போதைய நிலமே நீங்கள் ஏதாவது யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய விஷயத்தை ட்ரை பண்ணுங்கள் இதனால் மிகப்பெரிய நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது என்ன நன்மை அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன் இப்போ ஒரு டைம் தசாபுத்தி செக் பண்ணிக்கோங்க ஜோசிய ரெட்டை கொடுத்து உங்களுடைய ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க லோக்கலில் இருக்கக்கூடிய ஜோதிட ரெட்டியே கொடுங்க என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறது பாருங்கள் இல்லை சார் எனக்கு சாட்டிஸ்ஃபை ஆகலை நான் நிறையா லோக்கலில் பார்த்துட்டேன் ஆனால் எதுவுமே வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக சொல்ல மாட்டேங்கிறாங்க எனக்கு இந்த விஷயங்கள் இது நடந்துச்சு இதுக்கு மேலே இந்த நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஜோதிடர் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் நம்பர் கொடுத்துருக்கேன் பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊர் இதை மட்டும் சொல்லி நீங்கள் வந்து ஜோதிடம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்க உங்களுக்கு என்ன நடந்தது என்ன நடக்கப்போகுது அப்படிங்கறது எல்லாமே சொல்லிடுவாங்க இந்த கன்னி ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் தாய் வழி சொந்தங்கள் மூலமாக பல நன்மைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம் தந்தை வழி சொந்தங்கள்னால சின்ன சின்ன பகைகள் தான் உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும் அதே போல் இந்த கன்னிராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் அத்தை அதாவது அப்பாவோட கூட பிறந்தைங்களோ அவங்களோ அவங்க யாராவது இருக்காங்க அப்படின்னா அவர்கள் சைடில் ஆண் வாரிசுகள் கொஞ்சம் இதாக தான் இருக்கும் பெண் வாரிசுகள் மூலமாக அவங்களுக்கு வந்து சொத்து சேர்க்கைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க அதே போல் இந்த கன்னிராசியினுடைய மாமன் வழியில் வந்து பார்த்திங்கன்னா மாமனுடைய குழந்தைகளுக்கு திருமணம் நடக்காதவங்கெல்லாம் திருமணம் நடக்கும் தாய்மாமனுக்கு ரொம்ப பரவாயில்லியாக இருக்கக்கூடிய ஒரு ராசி உங்களுடைய தொழில் ரீதியான விஷயங்களுக்கு ஓரளவுக்கு சரியாக இருந்தாலும் குடும்ப ரீதியான விஷயங்களுக்கு ஓரளவுக்கு சரியாக இருந்தாலும் ஒரு டைம் தசாபுத்தியை செக் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த ஒரு லோக்கல் ஜோதிட்ரு கொடுத்தாலும் சரி உங்களுடைய தசாபுத்தியை வச்சு உங்களுடைய கணிப்புகள் இருக்கணும் உங்களுடைய பிறந்த நேரத்தை வச்சு கணிப்புகள் கரெக்டாக சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் எங்கள் டைம் ஜோதிடம் பார்த்துக்கோங்க இல்லையா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்தோம் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து பார்த்துக்கலாம் பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊர் மட்டும் டீட்டெயிலாக எழுதி வச்சுட்டு நீங்கள் வந்து ஃபோன் பண்ணிங்க அப்படின்னா போதுமானது இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் கல்வி இந்த ரெண்டு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னாவே போதுமானதுங்க தொழில் கல்வி நீங்கள் ஏற்கனவே கன்னிராசியில் இருக்கிறவங்க ஒரு பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட இருக்கீங்க அப்படின்னா கல்வி ரீதியான விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும் தேவையில்லாத காதல் வயப்படுறது எதிர்பானத்தவரை மேலே தேவையில்லா ஈடுபடுறதோ அதை அப்படியே தவிர்த்துக்கோங்க உடல் ரீதியான உபாதைகள் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது உடல் ரீதியான உபாதைகளில் கொஞ்சம் கரெக்டாக இருந்துக்கணும் ஏன்னா இந்த டைம் வந்து உங்களுக்கு உடல் ரீதியான உபாதைகளை மட்டும் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த ப்ராப்ளம் இருக்கும் இறை அருளாலும் உங்களுக்கு உயிருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க ஏன்னா ஏற்கனவே ஒரு பெரிய கண்டத்துல தப்பிச்சிட்டோம் ஸோ அதனால் இதுக்கு மேலே எந்த உயிருக்கு பிரச்சனையும் எந்த பிரச்சனையும் கிடையாது உடல் உயிர் ஆரோக்கியமாக இருக்கும் ஆனால் அந்தளவுக்கு வந்து உடலில் கவனம் செலுத்தணும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் அப்படின்னா நம்மளுக்கு உயிருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க அதே போல் இந்த ராசிக்காரர்கள் எதை தொட்டாலும் பொண்ணாகக்கூடிய ஒரு நேரம் தொழில் தொடங்குங்க ட்ரை பண்ணுங்கள் சும்மா உட்காந்துருக்க டைமில் உங்களை தேவையில்லாமல் உங்களுடைய காலகட்டம் வந்து உங்களுடைய தசாபுத்தி உங்களுடைய கட்டங்கள் அமைப்பும் உங்களுடைய கிரக பார்வையும் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களை ஏதாவது ஒன்று பண்ணி சும்மா இருக்கவே வைக்கவும் இதை பண்ணு நீ சும்மாவே உட்காரு நீங்கள் தொழிலே இருப்பீங்க ஆனால் உங்களை தொழில் செய்கிற இடத்துக்கு போக விடாமல் சும்மா உட்காந்துட்டுரு குழந்தையை பார்த்துட்டு நீங்கள் உட்காந்துட்டு வீட்டில் ஏதாவது செல் நோண்டிட்டுரு அப்படிங்கிற மாதிரி உடல் ரீதியான விஷயங்கள்னாலேயோ எதாவயோ உங்களை வந்து அப்படியே கொஞ்சம் தம்மையாக தனிமைப்படுத்துறதுக்கும் இல்லை நீங்கள் ஏதாவது சும்மா உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி உங்களை வந்து திருப்படுத்து பார்க்கும் நீங்கள் அதையும் மீறி தொழில் செய்ய ஆரம்பிக்கணும் வேலை செய்ய ஆரம்பிக்கணும் இன்னி காலகட்டத்தில் கன்னி ராசிக்காரர்கள் போய் நீங்கள் தொழில் கரெக்டாக பார்க்கவே முடிஞ்சிருக்காது தொழில் பார்க்குறீங்க அப்படின்னா அவுங்க டைவெர்ட் பண்ணிகிட்டே இருக்கும் ஏதோ ஒரு சைடு வந்து உங்களை அப்படியே மூவ் பண்ணிகிட்டே இருக்கும் தொழில் பார்க்க கூடாமல் உங்களுக்கு ஓ இல்லை ஏதோ ஒரு பக்கம் டைவெட் பண்ணிகிட்டே இருக்கும் காரணம் உங்களுடைய தசா புத்தி உங்களுடைய கிரக பார்வை அந்த கிரகத்தை எந்தளவுக்கு உங்களை வந்து வேலையை பார்க்க திருப்புதோ அளவுக்கு நீங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு சேர்த்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கும் சோ சரி பார்க்கட்டும் பார்க்கட்டும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அப்படியே உங்களை ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கும் சோ அதே போல இந்த ராசிக்காரர்கள் உடல் விஷயத்துல கவனம் உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும் வண்டி வாகனத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் லாங் ட்ரைவை தவிர்த்துக்கோங்க லோக்கலில் வண்டி ஓட்டுறது இந்த மாதிரி ஓட்டுறதுனா நீங்கள் ஓகே லாங் ட்ரைவில் வாகனம் ஓட்டுறது ரொம்ப ரொம்ப தவிர்த்துக்கணும் ஸ்டண்ட்டு பண்ணுறது ரேஸ் ஓடுறது காரில் ஸ்டண்ட்டு பண்ணுறது ரொம்ப ஸ்பீடு ஹை ஸ்பீடில் போடுறது சீட் பெல்ட் போடாமல் இருக்கிறது ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டுறது பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்கிற வண்டி ஓட்டுறது இந்த மாதிரி வண்டி வாகனத்தில் தவறான விஷயங்கள் எதெல்லாம் இருக்கோ அதை செய்யக்கூடாது அதை தவிர்த்துக்கோங்க இதனால் மிகப்பெரிய பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வரலாம் ராசிக்காரர்கள் உடல் விஷயத்துலேயும் உடல் ஆரோக்கியத்துலேயும் ரொம்ப கவனம் தேவை வெளி உணர்வை தவிர்த்துக்கோங்க வெடி உணர்வை தவிர்த்தது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்திற்காக உடம்பு நல்லா ஸ்டிஃப்பாக வச்சுக்கோங்க எக்ஸசைஸ் பண்ணுங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் கரெக்டான டயட் ஃபாலோ பண்ணுங்கள் ரத்த ஓட்டத்தை கரெக்டாக வச்சுக்கோங்க உடம்பை ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்பத்தினர்கிட்ட வாக்குவாதம் பண்ணாதீங்க நட்பு வட்டாரங்கள்கிட்ட தேவையில்லாத சண்டைக்கு போகாதீங்க இந்த ராசிக்காரர்கள் எதை செய்தாலும் முன்னெச்சரிக்கையாக செய்யுங்கள் முன்னெச்சரிக்கையாக செய்யும்போது அதன் மூலமாக பல நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம் தெளிவாக பண்ணும் சார் ஒன்றே ஒன்று தான் தெளிவாக பண்ணிங்க அப்படின்னா எதுவாக இருந்தாலும் கை கொடு தெளிவாக பண்ணும் ஆனால் தசாபுத்தியும் உங்களுடைய கால நடவடிக்கையும் உங்களை எதையும் தெளிவாக பண்ண விட மாட்டேங்குது எதாவது ஒரு தொழிலுக்கு போகிறீங்க உங்களுக்கு முன்னாடி எவனோ ஒருத்தன் போய் நிற்கிறான் அதுக்கெல்லாம் போட்டியில் நினச்சிங்க ஒரு லேண்ட் வாங்கலான்னு போகிறீங்க உங்களுக்கு முன்னாடி விலையை ஏற்றி ஒருத்தர் வந்து நிற்கிறான் ஒரு சீக்கடை போட்டிங்க எதிர்க்க ஒருத்தன் பேக்கரியே போடுறான் ஸோ இந்த மாதிரி தான் போய்ட்டுருக்கு சார் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க சார் ஆயிரம் போட்டி வந்தாலும் உங்களை தூக்கிக்குறதுக்கு கடவுள் இருக்குது உங்களை தூக்கி மேலே உட்கார வச்சு அழகு பார்க்குறதுக்கு நல்ல மகிழ்ச்சியாக உட்கார வச்சு நல்ல லாபம் கொடுக்குறதுக்கு கடவுள் வந்து துணை இருக்குது ஸோ உங்களுக்கு ஒரு பக்கம் கடவுளினுடைய சப்போர்ட் சூப்பர் அதுவும் குலதெய்வத்தினுடைய சப்போர்ட் சூப்பர் திருமணமான பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா பிறந்த வீடும் புகுந்த வீடும் ரெண்டுமே சூப்பர் உங்களுக்கு கவலையாகப்பட தேவையில்லை ஹைலைட்டு இருந்தாலும் எதில் எச்சரிக்கையாக இருக்கணும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் மட்டும் செலுத்திக்கணும் மன ரீதியான விஷயங்கள் ஓரளவுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் போன வருடங்கள் வரைக்கும் லாக்காக இருந்ததெல்லாம் இப்போ கொஞ்சம் ரிலீஸ் ஆகிருக்கும் பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் வெளிவந்துருப்பீங்க எவ்வளோ பெரிய லாக்கில் இருந்தீங்க அப்படின்னாலும் அந்த இருந்தெல்லாம் எல்லாம் வந்துருப்பீங்க நல்ல மகன மன மகிழ்ச்சியான ஒரு காலகட்டம் தான் தொழிலில் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டம் தான் பொக்கிஷமான நேரம் தான் இந்த பொக்கிஷமான நேரத்தை நீங்கள் கரெக்டாக எப்படி பயன்படுத்திங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து உங்களுடைய லைஃப் வந்து மாற்றம் கொடுக்கும் இந்த மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப உங்களை வந்து மோசமான தலை போகிறது இல்லை உடலில் மட்டும் கவனத்தை செலுத்தி ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க சார் நான் இது நூறாவது டைம் சொல்கிறேன்னு நினைக்கிறேன் உடல்லையும் ஆரோக்கியத்தையும் கவனம் செலுத்துங்க இது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் ஏன் நான் அத்தனை தடவை சொல்கிறேன் அப்படின்னு கன்னிராசிக்காரர்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் அதே போல் சோம்பேறித்தனத்தை தவிர்த்துக்கோங்க சோம்பேறித்தனம் மட்டும் இந்த டைமில் உங்களுக்கு கூடவே கூடாது கொஞ்சம் உற்சாகமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்பட வேண்டிய காலகட்டம் அதில் கொஞ்சம் கரெக்டாக இருங்க டாக்குமெண்ட் ரீதியான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தாய் தந்தினுடைய சொத்து பிரச்சனைகள் முன்னோருடைய சொத்து பிரச்சனைகளில் டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள சின்ன சின்ன குளறுபாடுகள்லாம் இருந்திருக்கும் அந்த குளறுபாடுகள்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க அதே போல் அந்த டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணி அதை அரசு ரீதியாக ஹேண்டில் பண்ணிங்க அப்படின்னா அதற்கான தீர்வுகள் கிடைக்காத வாய்ப்புகள் அதிகம் கேஸ் ஒம்போலக்கள் அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் சரியாகுங்க பெரிய இதெல்லாம் டெக்னெலாம் இது பண்ண முடியாது கொஞ்சம் பொறுமையாக தான் சரியாகும் வண்டி வாகனத்தில் கவனம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் அதே போல் தண்ணீர் விஷயம் நெருப்பு விஷயத்தில் கொஞ்சம் கவனம் இதில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா போதுமானது மின்சாரம்லாம் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணும் வீட்டில் பெண்கள் இருக்கீங்க குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா மின்சாரம்லாம் கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும் நெருப்பு ரீதியான விஷயங்களை அடுப்புக்கிட்ட இதெல்லாம் கொஞ்சம் குழந்தைங்கள்லாம் பக்கத்தில் விடக்கூடாது கொஞ்சம் கரெக்டாக ஹேண்டில் பண்ணிக்கணும் ஸோ இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னாவே போதுமானது கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்கணும் உடல் ரீதியான விஷயத்தில் பண ரீதியான விஷயத்தில் கவனமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கணும் சுறுசுறுபாக்குறேன் அப்படிங்கிற பேரில் தேவையில்லாத அதிக முதலீடுகள் போட்டு தொழில் பண்ணுறது எதாவது லாக் ஆகிற அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் இப்போ கூடாது கொஞ்சம் பொறுமையாகவே ஹேண்டில் பண்ணலாம் செய்கிற தொழில் தடைபடாமல் இருக்கும் தடைபடாமல் இருக்கிறதுக்கு குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை அதே போல் கோயிலை சுற்றி வரும்போது தட்சிணாமூர்த்தி வழிபாடு தலை தடைகளை நிவர்த்தி செய்யக்கூடியவர் தொழில் ஆரம்பிச்சாச்சு சார் தொழில் இருக்கு ஆனால் கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் இருக்குது அதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிறவங்களாம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நன்மையாக இருக்கும் ட்ரை பண்ணுங்க ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும் அதே போல் தட்சிணாமூர்த்தி ரெண்டு நெய்வலைக்கேற்றி இறை வழிபாடு பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது வியாழக்கிழமை நாட்கள்ல பண்ணீங்கன்னா இன்னும் சூப்பர் ஸோ வரக்கூடிய நாட்கள் பொக்கிஷமான நாட்களாக வெளிச்சம் தரக்கூடிய நாட்களாக வரக்கூடிய நாட்கள் அமையறதுனால எதை செய்தாலும் யோசித்து செயல்படுங்கள் எதை உணர்த்தினாலும் அது இறை வழிபாட்டோடு கண்டிப்பாக நன்மை தரக்கூடிய ஒரு நாட்களாக வரக்கூடிய நாட்கள் அமையும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக எதை செஞ்சாலும் செய்யுங்க அதனால் மிகப்பெரிய மன மகிழ்ச்சி இருக்குதுங்க எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே வரக்கூடிய நாட்களில் நடக்க போகுது அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப் எப்படி இருக்க போகுது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்களே கேல்கலேட் பண்ணி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருவேன் எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே